வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பாக்ஸ் வண்டிக்கு வந்திருக்கோம். பாக்ஸ் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா 150. அதுக்கு வந்து எத்தனை பேர் வந்திருக்கோம்னா 7 பேர் தான். இன்றைக்கி 7 பேர் சேர்ந்து தான் அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுக்கணும். நம்ம வயல் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான், ரொம்ப தூரம்னு சொல்ல முடியாது. அங்கேருந்து பாக்ஸ் ஆக்கி வச்சுருக்கோம் ஒரு 50 பாக்ஸ். அதை ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு எப்படி அந்த இடத்து வழியாக வாரோங்கிறத வந்து காமிக்கேன்.
அப்படி சொல்லிட்டு போச்சு.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன நம்பிக்கையில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா வந்திருக்காரு. எங்கள் மாமா வந்ததுனால தான் அந்த மன தைரியம் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. எங்கள் மாமா வந்தாருனாலே எங்களுக்கு வந்து தைரியம் தன்னால் வந்துடும். தலைக்கு மேலே பாருங்க ஒரு கொண்டை. பூரா பேருமே 2 பாக்ஸ் தான் இன்னைக்கு. சித்தப்போ ஊக்கத்தை விட்டுறக்கூடாது.
ம்.
ஆமாம், எப்படி இருக்கு நிலவரம்? இதோ எங்களின் டீமின் நம்பிக்கை நட்சத்திரம் 2 பாக்ஸுடன் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். மாமா ஊக்கத்தோட வாங்கி அப்படியே மேலே ஏறுங்க. ஆ அப்படிதான் மாமா, இங்கே திரும்புங்க, போஸ் கொடுங்க. ஆ கமானா. அதிக அளவில் விவசாயம் நடக்கக்கூடிய இடம். கண்ணு கட்டுத தூரத்து வரைக்கும் வயல் தான். ஆ வரட்டு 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 வரட்டு. அப்படிதான், கமான் கமான், இன்னும் கொஞ்சம் தான், வண்டி கிட்ட தான் இருக்குது. ஐசு விட்றாதியம், யார் ஃபஸ்ட்டு போகிறான்னு பார்ப்போம். ஏதோ எத்தனை கிலோ இருக்குது?
இதா இது 75.
ஆ 75? சித்தப்பா என்னாச்சு வேக்கு மூஞ்சலாம், கண்ணு மொழிலாம் பிதுங்குதோ? இவன் தான் நம்ம பட்டதாரி இளைஞன். அவன்கிட்ட கேட்போம், தம்பி எத்தனை கிலோப்பா இருக்குது அது?
10 கிலோ இருக்கும்.
உனக்கு நல்லா ஊக்கத்தோடு இருக்கிறதுனால.
ஆமாம். ம்.
சரி சரி, நடக்கட்டு நடக்கட்டு.
இல்லை வேற வண்டி
அட்டியை திருப்பி போடணும் மாமா. எத்தனை வருஷம் காய் சமக்காரியா அது இன்னும் சேரல.
இல்லை. அந்த வயலில் நான்
அப்படி கூறுனா ஒழுங்கா அடிக்க போமே.
ஓ அப்படி ஒன்று இருக்கா?
சரி கொஞ்சம் ரேட்டு இருக்குல்ல, குறைச்சி விடு. இப்போ என்ன
எரியா?
வாடகை டூ பாக்ஸ் எங்கடே?
சித்தப்பு இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம டீமில் யாருன்னு நினைக்க?
நம்ம காட்ராசா.
காட்டுறாசா நம்ம அமிதாப் மாமாவா?
ஆமாம், அமிதாப் மாமா.
என்ன செஞ்சாரு?
இப்போ அவரை வந்து எதாலும் புரியாமல் தன் தனிமையில் இந்த வேலை செய்கிறார்.
ஒன்றும்
எதுக்குன்றே தெரியல,
என்ன பண்ணுதாருன்னு அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியல.
அவருக்கும் தெரியல. கேட்டால் சும்மா வச்சாங்க.
சாக்கு தான் அவனுக்கு தானே தெரியும்.
செமக்கிறது தான் வாழா போகுது.
ம் சும்மா வச்சாராமா அவர் அவர் இஷ்டத்துக்கு வச்சுட்டு போயிருந்தாரு.
ஆமாம்,
எம்டி பாக்ஸையும் தூக்கிட்டு போகணுமா?
தங்கதானா போகும்போது செம, வரும்போது செமையா.
சும்மா போக விட முடியல. என்ன கொடுமைண்ணே. இந்த வேண்டாத வேலை செய்தது வந்து பூராமே நம்ம குரூப்பில் வந்து நம்ம மாமா தான். ஆமாம். ஆனால் அந்த பாக்ஸ் வண்டியை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, வரும்போதும் சுமக்கணும், போகும்போதும் சுமக்கணும்.
போகும்போது
ரெண்டு செம. இதுதான் இந்த பாக்ஸ் வண்டியில் வந்து ஒரு அவலம். விவசாயம் இங்கே அதிகமாக நடக்கும் உங்களுக்கு. நான் இருந்து எவ்வளோ தூரம் இருக்குது பேர் வயல் மட்டுமே.
ஆமாம், பத்து காடு, சரியான பத்து காடு.
சரியான 10 காடு இருக்கையிலே பல பேர்த்துக்கு சோறு போடுற 10 காடு இதான் நினைக்கேன்.
நடுவில் வாழையை
ஆமாம், இதில் மட்டும் வாழை போட்டிருந்தாங்கன்னா எங்கள் டங்கு வேறு வந்திருக்கும். அதையும் சமக்க சொல்லுவாங்க.
அதுலயும் அவர் இப்படிதான் அடுக்குவாரு.
யாரில் யாரு?
அமிதாப் மாமா.
மாமா, நீங்கள் நிறைய அடிக்கிட்டதா எல்லாரும் சொல்லுதாங்க, இதை பற்றி உங்கள் கருத்து?
நிறையா அடிக்கினாலும் பேசுறாங்க, குறையா அடிக்கினாலும் பேசுறாங்க.
ஏன் மாமா அப்படி?
இதுக்கு தண்ணி கணக்காண்டிக்க
இது டன்னேஜா மாமா? மெக்கெட்டு வேலை தானே, கொஞ்சம் பார்த்து செஞ்சுருக்கலாம்ல.
இறக்கிடலாம்டா.
நம்ம போகிறதுக்கு முக்கியமே வழி தான் அரைந்து வழியை முதல்ல போய் பாரு. இன்னும் இவ்வளோ பாக்ஸ் தான் எம்டி கிடக்கு. மாமா முடிச்சிடலாமா?
சரி, இன்னும் வெளியே இருக்கலடா.
முடிச்சிடலாம்.
குறை
என்னது?
இப்போ நிறைய அரை அரை ஆக்சிஜன் போதும்.
எம்டிஆர் கொண்டு போய் மட்டர் போட்டு.
பாரு, அப்போ சொல்லி அப்போ பாரு, ஃபுல்லாக அடுக்கு.
அதான் மாப்பிள்ள, எம்டிஆர் ஒரு ரெண்டு மட்டர் போட்டு கொண்டு வரும்.
ஏக்கு மாமா ரெண்டு பேத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கு? ஆ
இளைஞர் நமக்கு வழங்க வேண்டியது.
வச்சியா செமக்க முடியாம தான் அப்படி பேசுதாரோ?
வேணாம், எனக்கு ஒன்றும் இல்லை. நீ என்ன எத்தனை எவ்வளோ வை, நான் கொண்டு போகிறேன்.
ஆமாம், அதுக்கு நம்ம என்ன செய்ய?
நமக்கு முடியாது முடியாது.
ஏன்னா இவர் விஜயகாந்த் மாதிரிலா அடுத்தவங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவார். வரலாறுலே 3 பாக்ஸை தூக்கி கொண்டு
அதான் எல்லாருக்கும் தெரியும், நான் மூணு தூக்கிட்டேன்.
அப்படியா? இன்னைக்கு தெரியணும்ல தான். 140 கிலோ தான் போட்டு போட்டு. நம்ம டீமின் நம்பிக்கை நட்சத்திரம். இந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம வேலைக்கு வந்து தேவை. பாருங்க, 3 பாக்ஸ் அடிச்சங்க. அதான் வேகமாக அனல் பறக்க வந்துக்கிட்டு இருக்காரு. 120 கிலோவை. என்னதான் கழுத்து ஒரு மாதிரி குன்னமாக இருக்குது.
மேலே போய்.
காலைல கிளம்புற போயிட்டு. ஏ வாரம்பா.
எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணதுக்காண்டி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுதோம். இன்னொன்று இறக்கல, ஒரு மனுஷன் அங்கே உசுருக்கு போராடி வந்துக்கிட்டு இருக்கான். ரேஸ்கல்.
வெயிட்ல தான் 3.
நான் வந்தேன்னா ரெண்டு மூணு அடிக்கலாம், நான் பார்த்துக்க.
எப்படி எப்படி?
ஒன்று ஒன்று தான் அடிப்பிய.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வரப்போய் தான் 2, 3, 4. மதுப்பிரியர்கள் வந்து குடித்த சந்தோஷத்தில் ரோட்டில் பாட்டில் உடச்சி போட்டு போயிட்டாங்க. காலில் குத்திடக்கூடாது, கொஞ்சம் பார்த்தே தான் நடக்க வேண்டியது இருக்குது. தயவு செஞ்சு குடிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமாக போட்டால் நல்லாயிருக்கும்.